சரியான எவ்வித ஆய்வுமின்றி எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தின் காலத்தை வீணடிப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று குற்றம் சாட்டினார். பொருளாதார மத்திய நிலையங்களை தனியாருக்கு வழங்கும் முயற்சி உள்ளதா என எதிர்க்கட்சித் தலைவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த குற்றச்சாட்டை சுமத்தினார்.
මං කැමතියි දැනගන්න විශේෂිත ආර්ථික මධ්‍යස්ථාන, ඔය සක්‍රිය මධ්‍යස්ථාන
நாட்டில் உள்ள பொருளாதார மத்திய நிலையங்கள் எத்தனை என்பதனையும் அதன் பெறுமதி என்ன என்பதனையும் வினவ விரும்புகின்றேன். அது தொடர்பில் முழுமையான தகவல்களை உள்ளடக்கிய அறிக்கையை சபைக்கு நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். பொருளாதார மத்திய நிலையங்களை முகாமைத்துவம் செய்யாமல் அதனை தனியாருக்கு வழங்கும் முயற்சி முன்னெடுக்கப்படுகிறது.
ලබා දෙනවා කියන කාරණාව.
මං හිතනවා අපේ රටේ විපක්ෂ නායකවරයාගේ වගකීම කියන කාරණය පිළිබඳව අපි තවත් සැලකිලිමත් වෙන්න ඕන.
எதிர்க்கட்சித் தலைவரின் பொறுப்பு என்னவென்பது தொடர்பில் நாம் இன்னும் தெளிவடைய வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
මොකද මේ පාර්ලිමේන්තුවේ කාලය අරන් සජිත් ප්‍රේමදාස මහත්මයා විපක්ෂ නායකවරයා හැටියට තමන්ට හිතෙන ඔක්කොම බොරු ටික කියනවා.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தின் காலத்தை வீணடிக்கின்றார். அது தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளதை அவர் அறிவார். குறைந்தபட்சம் இந்த கேள்வியை தொடுப்பதற்கு முன்னர் அமைச்சரவை பத்திரத்தில் அவ்வாறு உள்ளதா என்பதை ஏனும் எதிர்க்கட்சித் தலைவர் பார்த்திருக்கலாம்.
පාර්ලිමේන්තුවේ විපක්ෂ නායකවරයා හැටියට දැන් කැබිනට් පේපර් එකක් සම්මත වෙලා තියෙනවා කියලා එතුමා දන්නවා. අඩුම තරමේ එතුමාට පුළුවන් මේ ප්‍රශ්නය අහන්න කලින් කැබිනට් පේපර් එකේ මෙහෙම තියෙනවද කියලා බලන්න.
அதனை செய்வதற்கும் அவருக்கு பொறுப்பு இல்லையாயின் நாட்டில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவி தொடர்பிலேயே பிரச்சினை இருக்கின்றது.
ඒක කරගන්නවත් විපක්ෂ නායක වගකීමක් නැත්නම් ඒ විපක්ෂ නායක ධුරයේ වගකීම පිළිබඳ ප්‍රශ්නයක් මේ අපේ රටේ තියෙන්නේ.
குறைந்தபட்சம் எதிர்க்கட்சி என்றால் என்ன?
අඩුම තරමේ විපක්ෂයක් කියලා කියන්නේ ආණ්ඩුවේ ආණ්ඩුවට කරුණු කියන්න, මඟ පෙන්වන්න, වැරදි වලට විවේචන හදන්න.
அரசாங்கத்தின் செயற்பாடுகளை விமர்சிக்க வேண்டும், அரசாங்கத்தை வழிநடத்த வேண்டும். குறைந்தபட்சம் தான் தெரிவிக்க உள்ள கருத்தில் உண்மை இருக்கின்றதா என்பதை எனும் எதிர்க்கட்சித் தலைவர் பார்க்க வேண்டுமல்லவா?
අඩුම ගානේ තමන් බලන්න එපා. තමන් මේ කියන්න යන කරුණට අදාළව ඉදිරිපත් කරපු කැබිනට් පේපර් එකේ මෙහෙම ඒවා තියෙනවද කියලා.
இவ்வாறு பொய்யுரைக்க முடியுமா? எழுதி வைத்து அனைத்து பொய்களையும் வாசிக்கின்றார்.
අප්පා මෙහෙම බොරු කියන්න පුළුවන්.
தயாரிக்கப்பட்டுள்ள அமைச்சரவை பத்திரத்தை பார்த்தால் ஒரு கேள்வியேனும் அவரால் தொடுக்க முடியாது.
ලියාගෙන ඇවිල්ලා කියනවා කියන ඔක්කොම බොරු ටික කියනවා. හදපු කැබිනට් පත්‍රිකාව බැලුවා නම් විපක්ෂ නායකතුමාගේ ඔය ප්‍රශ්න එකක්වත් අහන්න වෙන්නේ නැහැ අද.
அமைச்சரவை பத்திரத்தை பார்க்காமல் இங்கு வந்து கேள்வி எழுப்புகின்றார். எனவே இது முழுமையான அரச நிறுவனம் என்பது அமைச்சரவை பத்திரத்தில் உள்ளது.
එතුමා ඒක බලන්නේ නැතුව මෙතන ඇවිල්ලා මේක අහනවා. ඒ නිසා මේක සම්පූර්ණ රාජ්‍ය සමාගමක් කියන එක කැබිනට් පත්‍රිකාවේ තියෙනවා.